வணக்கம். முனைவர் சே. நாகஜோதி, இணை பேராசிரியர், தமிழ் உயராய்வு மையம், வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். மாணவியரே வணக்கம். பரிபாடல் 13ஆம் பாடல் இன்று நாம் பார்க்க போகிற பாடம். பாடியவர் நல் எழுநியார் என்பவர். நல் எழுநியார் என்பதனுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, நல் என்றால் நல்ல, இது அடைமொழி பெயர். எழுனி என்றால் திரைச்சீலை செய்பவர். எனவே இந்த நல் எழுநியார் திரைச்சீலை செய்யக்கூடிய தொழிலை மேற்கொண்டிருக்கிறார். இவர் திருமாலை மீது மிகுந்த பற்று கொண்டவர். திருமாலை பற்றி புகழ்ந்து பாடிய பாடலாகிய 13ஆம் பாடலைத்தான் நாம் இப்போ பார்க்க போறோம். திருமால் மிகச்சிறந்த தெய்வம், வைணவ கடவுள். இவரை வழிபடுபவர் நிச்சயமாக வைகுண்ட பதவியை அடைவார்கள் என்பதனுடைய கருத்தமைந்த பாடலாக முதல் வரியிலிருந்து 14வது வரி வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு. திருமால் இயற்கையின் வடிவம் அப்படின்றது நல்லெழுநியாருடைய நோக்கம். இந்த உலகத்திலே மலை, அந்த மலையிலிருந்து எழுந்து வரக்கூடிய சூரியன் எப்படி எழுந்து செந்நிறமாக வருகிறானோ அப்படிப்பட்ட செந்நிற ஆடையை திருமால் அணிந்திருக்கிறார். அந்த சூரியனுடைய கதிர்கள் எப்படி ஒளிமயமாக இருக்குமோ அதுபோல திருமால் கிரீடத்தை அணிந்திருக்கிறார். சந்திரன் எழுவது போலவும் சூரியன் எழுவது போலவும் அருளையும் வெம்மையையும் தரக்கூடியவர் திருமால். தன்னிடம் அன்பு கொண்ட அடியவர்களுக்கு அருளையும் அசுரர்களுக்கு பகமையையும் உடையவர் திருமால் என்பதை எழுநியார் இந்த பாடல் வரிகள் மூலமாக வெளிப்படுத்துகிறார். அந்த மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அருவி எப்படி வீழுமோ அதுபோல பொன்னிறமான மணிகளால் ஆகிய மாலையை அணிந்திருக்கின்றார் திருமால். அருவி தூய வெண்மையாக இருப்பது போல முத்து மாலையை அணிந்திருக்கிறார் திருமால். இந்த படத்தை பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கே தெரியும், மிகச்சிறந்த திருமாலை வழிபடக்கூடியவர்கள் நிச்சயமாக வைகுண்ட பதவியை அடைவார்கள். சங்கு சக்கரம் வைத்திருக்கிறார் திருமால். இந்த சங்கு என்பது அருளையும் சக்கரம் என்பது பகைவர்களுக்கு அச்சத்தையும் தரக்கூடியது என்பது இந்த பாடல் வரிகளால் புலப்படுகிறது. இயற்கையில் மின்னல் வரும், அந்த மின்னல் போன்று ஒளிமயமானவர் திருமால் என்கிறார்.
நல்லெழினியார். அடுத்ததாக திருமால் ஐம்பூதமும் ஐம்புலனுமாக இருக்கக்கூடியவர். இந்த உலகத்தில் நிலம், நீர், காற்று, ஆகாயம், தீ போன்ற ஐம்பூதங்களால் நிறைந்திருக்கிறது. அந்த ஐம்பூதங்களுடைய இயக்கம் திருமால். அந்த ஐம்பூதங்களுடைய ஒன்றின் ஒன்று இயக்கம் மட்டுமல்ல, நம்முடைய புலன்கள் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களுடைய இயக்கமாகவும் திருமால் இருக்கிறார் என்பதை 15வது வரியிலிருந்து 25வது வரி வரைக்கும் சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக திருமால் மூவேறு உருவத்தன். நமக்கே தெரியும், திருமால் ஆதிசேடனிலே சயனமாக இருக்கிறார். 1000 தலை கொண்ட நாகம், அந்த நாகத்தின் மீது சயனமாக இருக்கிறார் திருமால். அப்படிப்பட்ட ஒரு வடிவம். இரண்டாவது வடிவம் என்னவென்றால் பலராமன். நமக்கெல்லாம் தெரியும், உழவு படையை ஏந்தியவர் பலராமன். இந்த பலராமன் பகைவர்களையெல்லாம் அச்சுறுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட பலராமனாகவும் திருமால் இருக்கிறார். மூன்றாவதாக வராகம், அதாவது பன்றி. இந்த உலகத்தை, பூமியை ரணியாக்கன் என்பவன் ஆழ்ந்த கடலுக்கடியில போய் போட்டுட்டான். ஆக மக்களை எல்லாம் காக்க வேண்டும் என்பதற்காக திருமால் வராக அவதாரம் எடுத்து பன்றி வடிவம் எடுத்து சென்று இந்த உலகத்தை காத்தார். எனவே மூவேறு உருவத்தன் திருமால் என்று நல்லெழினியார் புகழ்ந்து பேசுகிறார். அடுத்ததாக திருமால் ஒளியும் ஒளியுமானவன். இந்த உலகத்தில் இடி, மின்னல் போன்ற ஒலிகளை நம்ம பார்க்கிறோம், அச்சத்தை ஏற்படுத்துது அந்த ஒலிகள். அந்த ஒலிகளுக்கு காரணமானவனும் திருமால் தான். அடுத்து திருமால் சங்கு வைத்திருக்கிறார் அல்லவா, அந்த சங்கு இயங்குகிற போது, சங்கு ஒலிக்கிற போது நமக்கெல்லாம் அருள் காட்டக்கூடியவர் திருமால் என்பதை நல்லெழினியார் நினைவுபடுத்துகிறார். எனவே நாம் இயற்கையை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது நமக்கு இதன் மூலமாகவும் தெரிய வருகிறது. இயற்கையை போற்ற வேண்டும் அப்படிங்கிறதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். திருமால் கார்மேனியன். அந்த கார்மேனியன் அப்படின்னு சொல்லும்போது காயாம்பு போன்றவன், கடல் போன்றவன், இருள் போன்றவன், நீலமணி போன்றவன், கார் மேகம் போன்றவன் திருமால். ஆக அனைத்தினுடைய நிறமாகவும் வடிவம், அதாவது ஒளியாகவும் இருக்கிறார் திருமால் என்பதை 38வது வரியிலிருந்து 45வது வரி வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக திருமால் பல்வேறு இயல்பை உடையவன். என்ன அப்படின்னா, ஏற்கனவே நடந்து முடிந்த இறந்த காலமாகவும், நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்காலமாகவும், இனிமேல் நடக்கப் போகிற எதிர்காலமாகவும் திருமால் இருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட இறைவனை நாம் வழிபட்டோம் என்றால் இந்த உலக உயிர்களை ஆக்குபவனும் அவன்தான், அழிப்பவனும் அவன்தான் என்பது நல்லெழினியாருடைய நோக்கம். இந்த பாடல் வரிகள்ல புலப்படுத்துறாரு. 46வது வரியிலிருந்து 56வது வரி வரைக்கும் தெரியுது. அடுத்ததாக திருமால் செந்தாமரை போன்றவர் அப்படின்னு சொல்லி மிகச்சிறப்பாக புகழ்றாரு. இந்த படத்தை பாத்தீங்கன்னா தெரியும்.
செந்தாமரை எப்படி ஒவ்வொரு இதழ் இதழாக இருக்கிறதோ அது போல திருமாலினுடைய திருவடிவம் முழுமையான வடிவம் தாமரை. அவருடைய கைத்தலம், இதழ்கள், கண்கள், வாய், கைவளை, உந்தி அதாவது வயிறு, தொப்புள் சொல்லுவோம் இல்லையா, கொப்புள் சொல்லுவோம், தோளணி வளையம், அவருடைய திருவடி, அவருடைய தோள், கழுத்து பகுதி, இதெல்லாம் தாமரையினுடைய வடிவமாக இருக்கிறதாம். அதெல்லாம் பெரிய தன்மையதாக இருக்கிறது. அவருடைய அந்த அழகை ரசிக்கிறார் நல்லெழினியார். அடுத்ததாக திருமாலுடைய மார்பு இடைப்பகுதியும் பரந்துபட்டதாக இருக்கிறது. திருமாலுடைய கேள்வி தன்மை, அவருடைய அறிவு, அவருடைய அறம், இதெல்லாம் நுட்பமாக இருக்கிறது. திருமால் எப்போதுமே கேள்வியில ரொம்ப விருப்பமானவர். போர் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அதுல வெம்மையை காட்டக்கூடியவர் திருமால் என்பதை நம்ம இந்த பாடல் வரிகள் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக இறைவனை வாழ்த்துபவர் நிச்சயமாக வைகுண்ட பதவியை அடைவார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா. நல்லெழினியார் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, திருமாலை நான் உன்னை புகழ்கிறேனே, அப்படி புகழ்ந்ததற்கு காரணம் என்னுடைய தவத்தின் பயனால். அந்த தவத்தின் பயனால் நான் இப்போது உன்னை புகழ்கிறேன். இனிமேலும் அடுத்து ஒரு பிறப்பு வருகிறது என்றால் அப்போதும் நான் உன்னை புகழ்ந்து பாட வேண்டும், அந்த அருளை எனக்கு தர வேண்டும் இறைவா என்று வாழ்த்துகிறார் நல்லெழினியார். திருமாலினுடைய புகழை பேசிய நல்லெழினியாருடைய அந்த பாடல் வரிகளை நாம் மனனம் செய்து இறைவனை வழிபட்டோம் என்றால் நிச்சயமாக வைகுண்ட பதவியை அடையலாம். நன்றி மாணவியரே.